Tamil tutorials world நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் கணேஷ். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஆன்லைனில் நம்ம வந்து எப்படி சேஃபாக ப்ரௌஸ் பண்ணுறது அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம ஒரு நாளைக்கு நிறைய வெப்சைட்டில் நம்ம வந்து ப்ரௌசிங் பண்ணுறோம். ப்ரௌசிங் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்மளோட இமெயில் ஐடி, நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா password, mobile number, credit card, debit card, இந்த நம்பர்ஸ் எல்லாமே நம்ம கொடுத்து நம்ம வந்து ரிஜிஸ்டர் பண்ணுவோம். ரிஜிஸ்டர் பண்ணுற சைட் வந்து முதல்ல செக்யூரான சைட் அப்படின்னு நம்ம வந்து செக் பண்ணணும். ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு நம்ம வந்து ரெண்டு ப்ரோட்டோகால் யூஸ் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா http அப்படின்னு இருக்கும். இதுக்கு ஃபுல் ஃபார்ம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹைப்பர் டெக்ஸ்ட் ட்ரான்ஸ்ஃபர் ப்ரோட்டோகால்னு இருக்கும். நெக்ஸ்ட்டு https அப்படின்னு இருக்கும். இதுக்கு ஃபுல் ஃபார்ம் என்னென்னு பார்த்தீங்கன்னா hyper text transfer protocol secure அப்படின்னு அர்த்தம். இப்போ நம்ம ப்ரௌஸ் பண்ணுற வெப்சைட் வந்து நல்ல செக்யூரான வெப்சைட் அப்படிங்கிறது நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ணுறது பார்த்தீங்கன்னா இந்த https. இப்போ நம்ம வந்து நம்ம ப்ரௌசரில் இதை வந்து நம்ம எப்படி ஆக்டிவேட் பண்ணலாம் அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் இல்லாட்டினா இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் சிம்பல் வரும், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் வந்து உங்கள் கூகுள் குரோம் ப்ரௌசரை நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் வெப் ஸ்டோர்னு கொடுத்துருப்பாங்க, அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இந்த சர்ச் பாக்ஸில் நீங்கள் வந்து https அப்படின்னு சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஃபஸ்ட்டு எக்ஸ்டென்ஷன் வந்து https everywhere அப்படிங்கிற ஒரு எக்ஸ்டென்ஷன் வந்து நமக்கு கிடைக்கும். இந்த எக்ஸ்டென்ஷனை நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ரைட் சைட் பார்த்தீங்கன்னா ஆட் டு குரோம் அப்படிங்கிற ஒரு பட்டன் கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் அந்த பட்டன் மட்டும் நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ நமக்கு வந்து சின்னதாக ஒரு பாப்பப் விண்டோ ஓப்பன் ஆகும். இதில் ஆட் எக்ஸ்டென்ஷன் அப்படிங்கிற ஒரு பட்டன் கொடுத்துருப்பாங்க. அந்த பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நம்ம ப்ரௌசரில் இந்த ஆட் வந்து ஆட் ஆயிரும். இப்போ நமக்கு வந்து இன்ஸ்டால் ஆயிடுச்சு. இன்ஸ்டால் ஆனதுக்கப்புறம் அந்த ஐக்கானை நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். இதில் எனபிள் https everywhere அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இது வந்து அன்செக் பண்ணியிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து செக் பண்ணிடுங்க. நமக்கு வந்து உடனே ஆக்டிவேட் ஆயிரும். இனிமேல் நம்ம வந்து எந்த ஒரு வெப்சைட்லேயும் நம்ம வந்து ரொம்ப சேஃபாக நம்ம வந்து ப்ரௌஸ் பண்ண முடியும். இந்த எக்ஸ்டென்ஷனோட லிங்கை நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.